Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான கோவில் விலாக் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அது எந்த கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம காளஹஸ்தி டெம்பிள் தாங்க. தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய கோவில் காளஹஸ்தி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து திருப்பதியிலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நம்ம சென்னையிலிருந்து போகிற வழியில் அமைஞ்சிருக்கு நம்ம காளஹஸ்தி டெம்பிள்.
சித்தூருக்கு
நம்ம சென்னையிலிருந்து 2.5 மணி நேரம் போல் ஆகுது காளஹஸ்தி டெம்பிள் போகிறதுக்கு.
கால
காளஹஸ்தி டெம்பிளை ராகு கேது ஸ்தலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. ராகு கேது தோஷம் இருந்தால் இங்கே நிவர்த்தியாகும், சர்பதோஷம் இருந்தால் இங்கே நிவர்த்தியாகும், திருமண தடை நீங்கும். இந்த கோவிலில் வந்து நம்ம பரிகாரம் செஞ்சுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு வராங்க. இங்கே தோஷங்கள் விலகிறதுக்கு பரிகாரம் செய்கிறதுக்கு ஒவ்வொரு பரிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் கொடுப்பாங்க.
இங்க
ஸ்டார்டிங் வந்து 500 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம காளஹஸ்தி டெம்பிள் வந்து பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாக கருதப்படுது. வாயு ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் வந்து இங்கே வாயுலிங்கமாக காட்சி அளிக்கிறாரு நம்ம சிவன் பெருமான்.
நம்ம
காளஹஸ்தி கோவிலில் உண்மை ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காளஹஸ்தி கோவிலுக்கு முழு பெயர் ஸ்ரீ காளஹஸ்தி அப்படின்ற பெயர். ஸ்திரீ அப்படின்னா சிலந்தி அப்படின்ற அர்த்தம், காலம் அப்படின்றா நாகம் என்ற அர்த்தம், அஸ்தி அப்படின்னா யானை அப்படின்ற அர்த்தம்.
இவர்
இவர்கள் 3 பேர் தான் நம்ம சிவபெருமானை வந்து ரொம்ப அதீத பக்தியாக வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு வேடன் வந்து தன்னுடைய கண்ணையே பிடுங்கி சிவபெருமானுக்கு தானமாக கொடுத்த ஸ்தலம் இது. அவருடைய பெயர் தான் கண்ணப்பர் அப்படின்னும் சொல்லப்படுறாங்க.
நம்ம
சிவபெருமான் வாயுலிங்கமா காட்சி அளிச்சுட்டு இருந்த போது சிலந்தி தினமுமே வருமா சிவபெருமானை வழிபாடு செய்யறதுக்கு. ஒரு நாள் அந்த மாதிரி தான் வழிபாடு செய்ய வரும்போது நிறைய மழை வந்துட்டு இருந்துதான். அந்த நேரத்துல சிவபெருமான் மழையில நனைஞ்சிட்டு இருந்தாராம். அந்த நேரத்துல சிலந்தி என்ன பண்ணுச்சாம், தன்னுடைய உமிழ் நீரால வலை கட்டுற மாதிரி ஃபுல்லா வந்து சிவபெருமானுக்கு மேல வலை கட்டி மழையில நனையாத மாதிரி வலை கட்டி விட்டு இருந்துதான். அந்த நேரத்துல நம்ம சிவபெருமான் வந்து சிலந்தியை சோதிக்கிறதுக்காக இடியை வர வச்சுட்டு அந்த சிலந்தி கூடையை எரிக்க வச்சுட்டாராம்.
சிலந்தி
கூடு எரிஞ்சதை தாங்க முடியாத அந்த சிலந்தி சிவபெருமான் நினைறத பார்த்து தானுமே அந்த நெருப்புல இறங்கி எரிஞ்சு போயிடுச்சான். உடனே அதோட பக்தியை பார்த்த சிவபெருமான் உடனே வந்து சிலந்திக்கு முக்தி கொடுத்து விட்டாராம்.
அதே
போல ஒரு நாகம் வந்து சிவபெருமானுடைய லிங்கத்துக்கு மேல மாணிக்க கற்களை வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குமா. அதே மாதிரி யானையும் வந்து பூக்கள் எடுத்துட்டு வந்து சிவபெருமான் லிங்கத்துக்கு மேல வச்சு வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு இருக்குமா.
தினமுமே
நாகம் வந்து வழிபாடு செஞ்ச பிறகுதான் யானை வந்து வழிபாடு செய்யுமா. யானை என்ன செய்யுமா, நாகம் வச்ச மாணிக்க கல்லை வந்து தள்ளி விட்டுட்டு யானை எடுத்துட்டு வந்த பூவை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்குமா. இதே மாதிரி தினமுமே நடந்துட்டு இருக்கும்போது நாகம் என்ன பண்ணுச்சாம், நம்ம எடுத்துட்டு வந்து வைக்கிற மாணிக்க கல்லை யார் தள்ளி விடுறது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நாள் வந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்துதான். அந்த நேரத்துல யானை வந்து என்ன பண்ணுச்சாம், பூக்கள் எடுத்துட்டு வந்து மாணிக்க கல்லை தள்ளி விட்டுட்டு யானை வந்து பூக்களால அர்ச்சனை செய்து சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு இருந்துதான். உடனே நாகத்துக்கு கோபம் வந்து என்ன பண்ணுச்சாம், துந்தி கையில போய் புகுந்துடுச்சான்.
யானையோட
உடனே யானைக்கு வந்து மூச்சு விட முடியாம வலி தாங்க முடியாம யானை என்ன பண்ணுச்சான், ஒரு பாறைங்கல்லுல போய் தலையை முட்டி துந்தி கையை இடிச்சுக்கிட்டு இறந்து போயிடுச்சான். அந்த இடிச்சதுல நாகமுமே வந்து இறந்து போயிடுச்சான். இவர்களுடைய அளவு கடந்த பக்தியை பார்த்துட்டு சிவபெருமான் இறங்கி வந்து அவர்களுக்கு முக்தி கொடுத்திருக்காரு.
அதனாலதான்
இந்த கோவிலுக்கு ஸ்ரீ கால அஸ்தி அப்படின்னு பெயர் வந்தது. உள்ள கருவறையில உற்று பார்த்தீங்கன்னா யானை தந்தங்களும் சிலந்தி வலையும் நாகமும் மூன்றுமே இருக்கிற மாதிரி காட்சி அளிப்பாங்க. நாம வந்து கருவறையில கொஞ்சம் நல்லாவே உற்று பார்க்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் சுவாமிகள். இப்ப வீடியோல தெரியிற சீன்ஸ் தான் கண்ணப்பர் சுவாமிக்கு தனியா வந்து ஆலயம் காளஹஸ்தி கோவில் மலை மேல அமைஞ்சிருக்குங்க. இந்த கண்ணப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு வேடன்.
வேடனுக்கு
நாகரிகம்னா என்னன்னு தெரியாது, காட்டு பகுதியில வாழறதுனால. நம்ம சிவபெருமானுக்கு ஒரு குருக்கள் தினமுமே பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாராம். கொஞ்ச நாளா குருக்கள் வராம ஆயிட்டாரு. அந்த நேரத்துல இந்த வேடன் என்ன பண்ணிருக்காரு, சிவபெருமானுக்கு பூஜை நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, தன்னோட எச்சிலால சிவலிங்கத்தை சுத்தம் செஞ்சாராம். கீழே இருக்கிற குப்பைகள் எல்லாம் காலால தட்டி விட்டாராம்.
சிவபெருமானுக்கு
பசி எடுக்குமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, பன்றி இறைச்சியை எடுத்துட்டு வந்து வச்சிருக்காரு. இதை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த குருக்கள் வந்து ஒரு நாள் வந்து ஒளிஞ்சு இருந்து இதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. பார்த்து ரொம்ப கோபம் வந்துடுச்சான் குருக்களுக்கு. குருக்கள் என்ன உடனே வந்து நம்ம சிவபெருமான் கிட்ட, சுவாமி என்ன இது இந்த மாதிரிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்டிருக்காரு. உடனே சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு, கொஞ்சம் நேரம் பொறு, அவருடைய உண்மையான பக்தி இப்ப உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, சிவபெருமான் தன்னுடைய கண்ணுல இருந்து நிறைய ரத்தம் வர வச்சுட்டாராம்.
உடனே வந்து
இந்த வேடன் வந்து சிவபெருமான் கண்ணுல இருந்து ரத்தம் வரதை பார்த்துட்டு, என்ன சுவாமி கண்ணுல இருந்து ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட காலால பெருமானுடைய கண்ணை வந்து அழுத்தி பிடிச்சிருக்காரு.
சிவபெருமானுடைய
அப்ப கூட ரத்தம் நிக்கலையாம். உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட கண்ணையே பிடுங்கி எடுத்து சிவபெருமான் கண்ணு மேல வச்சு விட்டுட்டாராம். வச்சு விட்டுட்டு உடனே வந்து மறு கண்ணுலயும் வந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுதான். மறு கண்ணுலயும் ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்னொரு கண்ணையும் வந்து தன்னோட ஈட்டியால வந்து குத்தி எடுக்க போயிருக்காரு. அப்பதான் சிவபெருமான் அவருக்கு காட்சி அளிச்சு அப்படின்னு பெயரிட்டு கூப்பிட்டு காட்சி அளிச்சு அவருக்கு முக்தி கொடுத்திருக்காரு.
கண்ணப்பா
இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து சுத்தமான மனசு மட்டும் இருந்தால் மட்டுமே போதும் நம்ம தெய்வங்களை வணங்குறதுக்கு.
இவருடைய
உண்மையான பக்திக்காக தான் இவருக்காக வந்து மேல காளஹஸ்தி மலை மேல கண்ணப்பர் மலை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பர் சுவாமியை வணங்கிட்டு வராங்க. இந்த கோவில்ல சிலந்தி, யானை, நாகம், கண்ணப்பர் இவர்கள் நால்வருடைய பெயருக்காக தான் இந்த காளாஸ்திரி அப்படின்ற பெயர் வந்தது.
இதனால தான்
இந்த கோவிலில் நாம் உண்மையான பக்தியோடையும் தூய்மையான மனதோடையும் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு எந்த ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தாலும் நமக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுறாங்க. ஒரு சிலர் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து வீட்டுக்கு போகிறத ஒரு முறையாகவே வச்சுருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.